බුදු සසුන ආරක්ෂා කිරීම ප්‍රමුඛත්වය දීම ගැන කිසිම ප්‍රශ්නයක් නෑ. හැම පක්ෂයක් ද්‍රව්‍ය සන්ධානය ඇතුළ එකඟයි.
புதிய அரசியல் யாப்பிலும் பௌத்த மதத்திற்கு தற்போதைய அரசியல் யாப்பில் வழங்கப்பட்டுள்ள முன்னுரிமையை அவ்வாறே பேணுவதற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு உள்ளிட்ட நாடாளுமன்றில் அங்கம் வகிக்கும் அனைத்து கட்சிகளும் முழுமையான இணக்கத்தை தெரிவித்துள்ளன. அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் மாத்திரமன்றி கத்தோலிக்க திருச்சபையின் அதிமேற்று ராணியாரான கர்தினாலும் இதனை அங்கீகரித்துள்ளார். அதேபோல் இந்து, இஸ்லாம் மதங்களின் தலைவர்களும் பௌத்த மதத்திற்கு முன்னுரிமை வழங்கி அதனை பாதுகாக்க வேண்டும் என்பதை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டிருக்கின்றனர். அதனால் அரசியல் யாப்பில் உள்ள பௌத்த மதம் தொடர்பான சரத்து தொடர்பில் பிரச்சினையாக்கிக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அரசு என்ற ரீதியில் ஜனாதிபதியும் அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் நாங்களும் இவற்றை பிரசாரப்படுத்துவதில்லை. பௌத்த மதத்தையும் சாசனத்தையும் பாதுகாக்க நாம் செயல் ரீதியாக நடவடிக்கை எடுத்துள்ளோம், வார்த்தைகளால் அல்ல. சிலர் வார்த்தை ஜாலங்களால் பாதுகாப்பதாக பிரசாரம் செய்ய திறமையானவர்கள். ஆனால் அவர்கள் செயல் ரீதியாக இருப்பதையும் அழித்து விடுகின்றனர். ஆனால் நாம் செயல் ரீதியாக பௌத்த மதத்தை பாதுகாத்து அதனை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு நடவடிக்கை எடுத்து வருகின்றோம்.